எல்லாம் வல்ல ஆதி பரம்பொருள் ஐயா வைகுண்ட நாராயணருடைய அருட்பெரும் கருணை அனைத்து அன்புக்குடி சொந்தங்களுக்கும் கிடைப்பதாக. பொதுவாக மேலோர்கள் இறப்பு பிறப்பில்லாத நிலையை அடைவதற்கு அவர்கள் அமிர்தம் என்கிற ஆகாய ஊறலை அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அப்போ அந்த அமிர்தம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆகாய ஊறல் தான் அவர்களுக்கு இறப்பு பிறப்பில்லாத ஒரு நிறை நிலையை அவர்களுக்கு அருளுகிறது. அப்படி அந்த வானோர்களுடைய அம்சமாக இந்த பூமியிலே தோன்றிய அந்த ஆதி 7 சான்றோர் மக்களுக்கும் அவர்கள் சாப்பிட்ட அந்த அமிர்தம், அது ஆகாய ஊறலை கீழே இந்த பூலோகத்தில் பனைமரமாக வளர்க்க வைத்து அந்த பனைமரத்தினோட பனம் பாலை அந்த 7 சான்றோர் மக்களுக்கும் இறைவன் கொடுக்கிறார். அதன்படி வந்தது தான் நம்ம அந்த பனம் பால்னு சொல்கிறோம், பதநீர் என்று சொல்கிறோம். அப்போ இந்த பனம்பாலை குடித்து தான் அந்த 7 சான்றோர் மக்களும் வாழ்ந்தார்கள். இது அகிலம் ரொம்ப தெளிவாக சொல்கிறது. தாளமதேறி தைரிய பால் வாங்கி மேலுள்ள சான்றோர் மிகுதியாய் ஆண்டிருந்தார் என்று. அப்படித்தான் அந்த இதனால அந்த 7 ஆதி சான்றோர் மக்கள் பின்பு அவர்களுக்கு வந்த அனைத்து அவர்களுடைய அந்த 7 வழி முழுவதும் இறப்பு பிறப்பில்லாத தர்மயுக வாழ்வை அவர்கள் அடைவது நிச்சயம் என்பது இந்த பனம்பாலுடைய அந்த தன்மையிலிருந்தே நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ இந்த பனம்பால் அவர்கள் குடித்து அவர்கள் சாப்பிட்ட அந்த பனம்பாலுடைய தன்மை அவர்களுடைய வம்ச வழிகளுக்கு அந்த அவர்களுடைய அந்த ஒவ்வொரு அந்த அணுக்களின் மூலமாக, உயிரணுக்கள் மற்றும் உடல் அணுக்கள் மூலமாக அது ஒரு மரபு வழியாக கடத்தப்படுகிறது. அப்படி கடத்தப்படும் போது அந்த வம்சம் முழுவதும் கொத்தோடு சேர்த்தெடுத்து நான் தர்ம புவியை ஆள்வேன்னு ஐயா சொல்வார். அப்படி அந்த வம்ச வழிகளுக்கும் இந்த பனம்பாலால் கிடைத்த அந்த ஆற்றல் அந்த மரபு வழியாக கடத்தப்படுவது உண்மை. அது மட்டுமல்லாமல் அந்த பத்திரமா காளியான அன்னை அந்த குழந்தைகளை வளர்க்கும் போது அந்த குழந்தைகளுக்கு எல்லாவித கலைகள், எல்லா விதமான சூத்திரங்கள், பழமறை நூல்கள் என எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். அந்த அறிவு ஞானத்தை முழுமையாக அந்த பிள்ளைகளுக்கு அன்னை கற்றுக் கொடுக்கின்றாள். அதுவும் அந்த 7 சான்றோர் வழி அந்த மக்களுடைய இருந்து அவர்களுடைய அந்த வம்ச வழி முழுவதும் அதுவும் என்ன செய்கிறது, இந்த மரபு வழியாக கடத்தப்படுகிறது.
அப்படி அந்த கடத்தப்படுறதுனால இன்னைக்கு நாமும் என்ன பண்றோம், எல்லா வித ஞானமும் நமக்கு இருக்குது. இருந்தாலும் கலியனுடைய அந்த மாய வலைக்குள்ள நம்ம இருக்கிறோம். அதனால நமக்கு அது ஒரு சிரமத்தை நம்ம கொடுக்குது. இருந்தாலும் அந்த அறிவும் ஞானமும் நம்முள்ள இருக்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்படிதானே? இதுதான் உண்மையில நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மரபு வழி கடத்தல் தான் நமக்கு அனைத்து விதமான அந்த உயர்வுகளையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம முதல்ல நம்ம உணர்ந்து கொள்ளணும். இதைத்தான் ஐயா அந்த தாலாட்டு பகுதியில சான்றோர் மக்களை தாலாட்டும் போது அன்னை சரஸ்வதி தேவியானவர்கள் அதை எப்படி சொல்லி தாலாட்டுறாங்கிறத பாருங்க. அறிவு ஞானத்தோடும் ஆதி பிறவியோடும் செறியுங்கலையோடும் செடமெடுத்த சான்றவரோ. அன்னை சரஸ்வதி தாலாட்டும் போது சொல்றார். அதாவது அறிவு ஞானத்தோடும் ஆதி பிறவியோடும் செறியும் கலையோடும் செடமெடுத்த சான்றவரோ என்று. அப்போ அனைத்தும் அந்த சான்றோர் மக்களுக்குள்ளால இருக்குது. அதை அவங்க உணரும் போது அந்த கலிமாகிலிருந்து அவங்க வெளியே வந்துருவாங்க என்கிறத அருமையாக அங்கு சொல்லப்படுகின்றது. அப்போ இப்படி ஒரு முழுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சான்றோர் மக்களுடைய அந்த மரபு அந்த வழி மாற்றத்துல குளறுபடி உண்டு பண்ண வேண்டும் அப்படி என்று கலியனானவன் நினைக்கின்றான். அதனால அந்த மரபையே நம்ம மாற்றணும். மாற்றினாதான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த மக்களுடைய வாழ்வை கெடுக்க முடியும் என்கிற ஒரு அந்த எண்ணத்துல கலியனானவன் ஏற்கனவே என்ன பண்றான், சிவன்ட பிறகுடைய வரத்தை பெற்றிருப்பான். அதாவது அட்ட கர்மம் எட்டும் அடக்கி வரம் தாரும் ஐயா. அட்டகர்மம்னு 8 விதமான அந்த தொழில்களை கேட்குறான் அவன். சிவன்கிட்ட வரமா கேட்பான். அதுல ஒரு தொழில் தான் மாய்மாலம் என்று சொல்வார்கள். உலகை மயக்கி மாய்க்கக்கூடிய, அதாவது இந்த மக்களை ஒரு மயக்கமாக பண்ண செய்து அவர்களுடைய அந்த உயிரை அழித்து விடுவது, அவர்களை கொன்னுடுவது, இதுதான் மாய்மாலம் சொல்லக்கூடியது. அதாவது அட்டகர்மம் 8 விதமான அந்த அந்த துஷ்ட தொழில்களில் இது ஒன்று, அந்த வித்தைகளில் இது ஒன்று. இதுக்கு பேர் மாய்மாலம். அப்போ இந்த மாய்மாலத்தை பயன்படுத்தி இந்த சான்றோர் மக்களுடைய அந்த மரபு வழி நற்பண்புகள், நல்ல ஆற்றல்கள், ஆன்மீக அந்த தேடல் என்கிற அந்த உணர்வை இவ மழுங்கடிக்க செய்ய வேண்டும் என்பதற்காக கலியன் இதை பயன்படுத்துகின்றான், இந்த மாய்மாலத்தை. அந்த படியில தான் ஒரு உணவுல ஒரு தவறான ஒரு விஷயத்தை கொண்டு வருகின்றான்.
அதை தான் நம்ம இங்கே ஒரு புதிய உணவு முறையாக இன்று சொல்லப்பட்டு வருகின்ற அந்த பேலியோ உணவு முறையை நம்ம சொல்கிறோம். பேலியோ உணவு முறைன்னா ஒன்றும் கிடையாது. என்னென்னா, ஒட்டுமொத்தமாக 3 நேரம் நம்ம இன்னைக்கு 3 நேர உணவு நம்ம சாப்பிட்றோம். 3 நேர உணவையும் என்ன பண்ணுறான்னா மாமிச உணவுகள், அதாவது மாமிசம், மீன், முட்டை, இதை மட்டுமே சாப்பிட்ற மாதிரி, ஏதோ கொஞ்சம் பழம், கொட்டைகள், மீதி வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதாவது 3 நேரம் மாமிச உணவுகள், அதில் ஒரு எள்ளளவு கூட தானியங்கள் சாப்பிடக்கூடாது. இதுதான் பேலியோ முறையினுடைய முழுமையான ஒரு விஷயம். இதுக்கு அவன் கொடுக்கக்கூடிய காரணங்கள் 2 விஷயம் சொல்கிறான். ஒன்று எப்படின்னா, ஆதி மனிதர்கள் குகையில் வாழ்ந்தாங்க, அவங்க இந்த மாதிரி உணவை தான் சாப்பிட்டாங்க, அதனால் அவங்க ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்கிறோம், கொண்டு வர்றோம். அதுபோல் இன்னொரு காரணத்தை என்ன சொல்கிறான்னா, இன்னைக்கு நீங்கள் சர்க்கரை நோயில் ரொம்ப அவதிப்படுறீங்க, இந்த உணவு முறைக்கு மாறினீங்கன்னா சர்க்கரை நோய் உங்களுக்கு முழுமையாக குணப்படுத்தி விடலாம், அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து மாத்திரை எதுவும் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, நீங்கள் இன்னைக்கு படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துக்கும் காரணம் என்னென்னா இந்த உடல் எடை கூடுதல், அதாவது ஒபிசிட்டி. ஸோ இந்த உணவு முறைக்கு நீங்கள் மாறினீங்கன்னா உங்களுக்கு உடல் எடையெல்லாம் சரியாக போயிடும், அதெல்லாம் சரியாக வந்துடும், உடனே சரன்னு இறங்கிடும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது சொல்கிற மாதிரி கொஞ்ச நாள் நடக்கும். அதன் பிறகு நம்மளுடைய அந்த உடலுடைய இதுவே மாற ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த உயிர் ஆற்றலானது என்ன சொல்கிறோன்னா ஒரு குழப்பத்துக்குள்ளாகும். ஏன்னா இந்த உணவு உடம்புக்கு ஒத்துக்கிடாது. இந்த உணவு என்பது உடம்பை அழிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறும். பொதுவாக மாமிச உணவை நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா உயிரை ஊர்ந்து தெரியக்கூடிய பிராணி எதையும் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு ஐயா தெளிவாக சொல்கிறாரு. ஸோ இது நமக்கு பாவத்தை கொண்டு வரும். என்ன ஒன்று, தானியம். தானியம் என்பது நம்ம மனித இனத்திற்கான ஒரு முழுமையான முதற் உணவு. அது அரிசியாக இருக்கலாம், கோதுமையாக இருக்கலாம், ஓட்ஸாக இருக்கலாம், இன்னும் நிறைய தானியங்கள், உளுந்து, சிறுபயிறு, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இந்த தானியங்கள் எல்லாமே மனித இனத்திற்கான ஒரு முழுமையான முதன்மையான உணவாக நமக்கு சொல்லப்படுகின்றது. இது ஏதோ இப்போ ஒரு 5000 வருடத்துல தான் இதை சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படியெல்லாம் கிடையாது. பல மில்லியன் வருடங்களுக்கு முன்பாகவே இந்த உணவு வந்துட்டு. இப்போ நமக்கு 8 யுகங்கள் இருக்கிறது. அதில் மூன்றாவது யுகம், மூன்றாவது யுகம்னா நீடிய யுகம். அந்த நீடிய யுகத்திலேயே அவன் விவசாயம் செய்து தான் அப்போ அங்கே இருந்தவங்க சாப்பிட்டதாக இழுத்துட்டு நமக்கு சொல்லுது. விவசாயம் பண்ணி தானியங்களை உற்பத்தி பண்ணி சாப்பிட்ருக்காங்க. அதனால் இது நேற்றோ இன்றோ நடந்த விஷயம் அல்ல. அப்போ கலியன் என்ன பண்ணுறான், அந்த தானியத்தை முழுமையாக நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக முழுமையாக மாமிச உணவுக்கு கொண்டு வரான்.
அப்போ இதை செய்யும் போது நம்மளுடைய மரபணு இங்கே அறிவு, ஞானம், ஆன்மீக எழுச்சி கொள்ளக்கூடிய அத்தனை மூலக்கூறுகளையும் மரபு வழியாக கடத்தி கொண்டு வரக்கூடிய அந்த மரபு கடத்தலுடைய அந்த அணுக்களை இது சிதைக்க ஆரம்பிக்கும். சிதைக்க ஆரம்பித்து அதை கடத்தாம இதனுடைய கெட்ட குணங்களை எல்லாம் அது கொண்டு போகும். இது என்ன பண்ணும்னா நமக்கு என்ன பண்ணும், தேவையற்ற உணர்ச்சிகளை ஏற்படுத்தும். முதல்ல அதுதான் பண்ணும். முதல்ல தேவையற்ற உணர்ச்சிகளை ஏற்படுத்திட்டு எந்த ஒரு ஜீவகாருண்யமும் நம்மள்கிட்ட இருக்காது. மனுஷனை மனுஷனை அடித்து சாகக்கூடிய நிலைக்கு நம்மளுடைய மரபணுவை அது என்ன பண்ணும், ரொம்ப ஒரு பலவீனப்படுத்தி விடும். இதை தான் இந்த உணவு முறை செய்யும். அது ஒரு மோசமான ஒரு உணவு முறை இதுதான். ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் மீனோ இறைச்சோ சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய மக்களை, அதுவும் அரிசியோடு சேர்ந்து சாப்பிட்டு இருக்கக்கூடிய மக்களை நீ அப்படியே தூக்கி போட்டுரு, எதையுமே சாப்பிடாத, ஒன்லி இறைச்சியை மட்டும் சுட்டு சாப்பிடு, மற்ற எந்த ஒரு தானியத்தையும் சாப்பிடாத சொல்லும்போது நம்மளுடைய ஒட்டு மொத்த சிஸ்டமே பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக தேடல் என்கிற அந்த பேராற்றல் நம்மளுடைய ஒவ்வொரு அணுக்களிலிருந்தும் அது என்ன பண்றோம், விடுபட்டு போகும். இந்த உணவை நம்ம மாத கணக்கில் வருட கணக்கில் எடுத்துக்கொண்டு வரும்போது அது முழுமையாக ஆன்மீக தேடலை மழுங்க செய்துவிடும். அது மட்டும் அது நின்றுடாது. இந்த உயிர் போயிட்டு அடுத்த உயிராக அடுத்த ஒரு உடம்பெடுத்து அது மீண்டும் பறந்து வரும்போதும் அந்த உயிர் தான் உடலை இயக்கும். அப்போ அந்த உயிரில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலானது தவறான அந்த மரபணு சேர்க்கையோடு வந்த ஆற்றல் அந்த பிறவியையும் அழிக்கும். அப்போ இது நிறைய பிறவிகள் பிறந்த பிறகுதான் நம்ம மீண்டும் அந்த பழைய மரபணுவை இதிலிருந்து மீட்க முடியும். இதுதான் அவன் செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி வலை. இந்த சூழ்ச்சி வலைக்குள்ள நம்ம என்ன செய்யக்கூடாது, அகப்பட்டு விடக்கூடாதுங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு காதில் கேட்டு நம்ம ஒரு காதில் விட்டது மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா ஐயா நமக்கு அத்தனையும் சொல்லி தந்திருக்கிறாங்க. உயிர்களை வதைத்து உணவு உண்பதை நமக்கு ஏற்றுக்கொள்ளலை, செய்யக்கூடாதுங்கிறார். அது பிறகு நமக்கு தானிய உணவை பிரதானப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. துவையல் தவசுலையும் அவங்க தானிய உணவை தான் சாப்பிட்டாங்க. அது மாதிரி நமக்கு ஒரு வர்மத்தில் அடிபட்டு வர்மமாக ஒரு வாத நோய்கள் நமக்கு உட்பட்டுனா அதற்கு அன்னப்பால் கஞ்சி, அன்னப்பால் கஞ்சினா பச்சரிசி கஞ்சி, அதில் தான் வைத்திய முறை இருக்கிறது. இப்படி எல்லாவற்றுக்கும் அரிசியத்தான் ஐயா என்ன பண்றாரு, முழுமைப்படுத்துகின்றார். 5000 வருடத்திற்கு அந்த சுச்சம் ஆண்டுகள்ல ஸ்ரீரங்கத்துல போய் பள்ளி கொள்ளும் போதும் அங்கேயும் என்ன பண்றாரு, சென்னல் விளையுது. அங்க அரிசிகள் அவ்வளவாக விளைய வைக்கிறார். எதுக்கு? மக்கள் சுபிட்சமாக வாழ்வதற்கு. அப்படிப்பட்ட ஒரு தவறான அதெல்லாம் ஒதுக்கி வைத்து தவறான ஒரு நிலைக்கு சொல்றோம்னா நம்மவும் நம்மளுடைய பின் சந்ததிகள் எல்லாமே இதுல கேடு அடையக்கூடிய ஒரு நிலைக்கு அது வரும். அதனால நம்ம தெளிவாக நம்ம இருக்கணுங்கிறது தான் இதை சொல்றாரு. அது இந்த மாதிரி ஒரு மயக்கத்துல சிக்கக்கூடிய விஷயத்தை தான் ஐயா நமக்கு சிவகாண்ட அதிகார பத்திரத்துல ரொம்ப அற்புதமாக சொல்றாரு. அந்த வாசகத்தை நம்ம பார்ப்போம்.
நந்தி சொன்ன உபதேசம் மக்கள் நாள்தோறும் கேட்டிருந்தும் நீலனுக்கும் மூர்க்கனுக்கும் சொன்ன நெட்டூரம் போலாச்சே. முன்னும் பின்னும் சொல்லிருந்தும் முழு மோசம் ஆகி போச்சு. புத்திகட்ட பிள்ளைகளே, நீங்கள் சக்தி கெட்டு போனீர்களே. ஒரு காதில் தான் கேட்டு ஒரு காதில் விட்டீர்களோ. அதாவது நீங்க புத்தி கெட்டு இந்த மாதிரி மயக்கத்துல நீங்க விழுந்து நீங்க சக்தி கெட்டு போக போறீங்க. அதனால நான் சொல்றதப்படி கேளுங்கன்னு ஐயா சொல்றாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இதை சொல்றாங்க. அப்போ நம்ம ஒரு விஷயம் வருகிறது என்றால் நம்ம ஆகமத்தை வைத்து நாம் அதை தெளிய வேண்டும். ஒரு புதுமையான ஒரு விஷயம் வருது, அது நல்லதா இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்போ அந்த மயக்கத்துல நாமும் விழுந்துடக்கூடாது. நம்முடைய ஆகமம் இதை என்ன சொல்கிறது என்பதை நம்ம ஆழ்ந்து சிந்தித்து அதனூடே அதை நம்ம தேடணும். அதை தேடும் போது நமக்கு இது சரியா தப்பா என்பதை நமக்கு உணர்த்துவார். இதனாலதான் எப்போதுமே ஐயாவுடைய சிந்தையோடு இருந்து நம்ம அந்த Akilathirattu ammanai மற்றும் அருளாகமத்தை நம்ம தேடணும் என்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்வோம். ஆக பேலியோ என்று சொல்லக்கூடிய அந்த உணவு முறையை முழுமையாக நம்ம தவிர்ப்போம். எக்காரணம் கொண்டு அதுக்குள்ள நம்ம போகக்கூடிய ஒரு வாய்ப்புக்குள்ள நம்ம போயிடக்கூடாது. நம்மை சார்ந்த மக்களுக்கும் அதை நம்ம எடுத்து சொல்வோம். எல்லா மக்களும் ஐயா ஆள இருக்கக்கூடிய தர்மபதி வாசலுக்கு செல்வோம். ஐயா.